Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான பாசிப்பருப்பு முருங்கைக்கீரை கடையல் தாங்க. ஹெல்த்தியான ரெசிபிங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கலாங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் உரித்து சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. பழுத்த தக்காளியாக மீடியம் சைஸில் இந்த மாதிரி ரெண்டு எடுத்துக்கலாம்.
கை
பாசிப்பருப்பு சின்ன டம்ளரில் முக்கால் டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து க்ளீன் பண்ணி அதோட சேர்த்துக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் முருங்கைக்கீரை எடுத்திருக்கேங்க. அதையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதோட நான் சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி மட்டும் சேர்த்துனா போதுங்க, அதிகமாக சேர்த்துறாதீங்க. இப்போ இது வேகிறதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் சேர்த்துக்கலாம். குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு விசில் விட்டு இறக்கி வச்சுருக்கேங்க. பருப்பு கீரையெல்லாம் நல்லா வெந்து சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மசிச்சு எடுத்துக்கலாங்க. மத்து சொல்லுவேன் இல்லைங்களா, அந்த மாதிரி மத்து இருந்தால் போட்டு நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கமும் தக்காளி வெங்காயம் மிளகாய் எல்லாம் மசிகிற மாதிரி நல்லா இந்த மாதிரி கடைஞ்சி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் சின்ன கரண்டி இருக்குது இல்லைங்களா, குழம்பு ஊற்றுற கரண்டி, அதை வச்சு கூட நல்லா மசிச்சுக்கலாங்க.
வானம் தேடி முடியாதா?
நல்லா மசிஞ்சு வந்துடும். நம்ம இதை பாசிப்பருப்பில் தான் செய்யணும் அப்படின்ட்டு இல்லைங்க, துவரம் பருப்பில் கூட செய்யலாம்.
முடிச்சடா.
மூணு விசிலுங்கிறது ஒரு ஆறு விசில் விட்டு எடுத்தோம்னா துவரம் பருப்பு நல்லா கொலைய வெந்துடும். நல்லா இந்த மாதிரி மசிச்சு எடுத்ததுக்கப்புறமா இப்போ இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு இன்னொரு டைம் நம்ம நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கலாம். உப்பெல்லாம் நல்லா கரையட்டும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்திங்கன்னா முருங்கைக்கீரை பிடிக்கலன்னு சொல்கிறவங்க கூட நல்லா விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். தண்ணி கீரையெல்லாம் ஒட்டுக்க வர மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க, தண்ணி மாதிரி போயிடும். குழம்பு பதத்துக்கு வர மாதிரி அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு கரெக்டாக இருக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா அடுப்பில் வச்சு ஒரு கொதி விட்டு நம்ம இறக்கிடலாம். இறக்குனதுக்கப்புறமா ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. எண்ணெய், கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டோம்னா சூப்பரான பாசிப்பருப்பு முருங்கைக்கீரை கடையல் தயாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.